என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
ஈரோடு மாவட்டம் அந்தியூர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் அலுவலகத்தில் மது மற்றும் போதைப் பொருட்கள் ஒழிப்பு மாநாட்டிற்கு தொண்டர்களை திரட்டுவது குறித்த ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. அந்தியூர் ஒன்றிய செயலாளர் சிறுத்தை தங்கராசு தலைமையில் அந்தியூர் தொகுதி செயலாளர் வெற்றிச்செல்வன், மாவட்ட ஊடக மைய அமைப்பாளர் சுரேஷ் செங்கோடன் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் அக்டோபர் 2ஆம் தேதி கள்ளக்குறிச்சியில் நடைபெறும் மது ஒழிப்பு மாநாட்டிற்கு ஆயிரக்கணக்கான தொண்டர்களை திரட்டி அழைத்துச் செல்வது, ஆகஸ்ட் 25ஆம் தேதி ஈரோட்டில் நடைபெறும் குடியரசு சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு மாநாட்டிற்கு வருகை தரும் எழுச்சி தமிழருக்கு சிறப்பான வரவேற்பு அளிப்பது குறித்து ஆலோசிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் அம்மாப்பேட்டை ஒன்றிய செயலாளர் ஈஸ்வரமூர்த்தி, மகளிர் விடுதலை இயக்க மாவட்ட செயலாளர் சீதா கௌரி, துணைச் செயலாளர் ஸ்டெல்லா, மகளிர் அணி கீதா, பேரூர் செயலாளர் சிறுத்தை அன்பு, ஒன்றிய துணைச் செயலாளர் லட்சுமணன் மற்றும் பொறுப்பாளர்கள் சுகுமார், ரஜினி, அம்புரோஸ், வெங்கடேஷ்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
22/8/2024 தேதி அந்தியூர் சட்டமன்றத்தை உள்ளடங்கிய ஒன்றிய அலுவலகத்தில் அவசர ஆலோசனை கூட்டம் நடைபெறுகிறது. நமது எழுச்சி தமிழர் தலைவர் thiruma அவர்கள் பெரியார் பிறந்த மண்ணிற்கு வர இருப்பதாலும், அக்டோபர் 2 மது ஒழிப்பு மற்றும் போதை ஒழிப்பு மாநாடு குறித்தும் மற்றும் அதற்கு உண்டான சுவர் விளம்பரம், பிளக்ஸு மற்றும் வெகு மக்களை அழைத்து செல்லுதல், மது பிரச்சாரத்தை கிராம கிராமம் சென்று மக்களிடத்தை விழிப்புணர்வு ஏற்படுத்தி அந்த மகளிரை மாநாட்டுக்கு அதிகமாக அழைத்து செல்ல வேண்டும் என்று இக்கூட்டம் தீர்மானிக்கப்படுகிறது. இந்த மாநாடு, மகளிர் மாநாடு உற்று நோக்கும் அனைத்து கட்சிகளும் உற்று நோக்கும் அளவுக்கு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. அதுவும் கள்ளக்குறிச்சியில் வைத்துள்ளார் எமது எழுச்சி தமிழர். அதற்காக நம் மக்களை, மகளிரை திரளாக அழைத்து செல்ல வேண்டும் என்றும் இக்கூட்டமாக கேட்டுக்கொள்கிறோம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 62வது பிறந்த நாள் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட விசிக சார்பில் மாவட்ட செயலாளர் குபேந்திரன் தலைமையில் காவேரிப்பட்டினம், பர்கூர், ஜெகதேவி, போச்சம்பள்ளி, மத்தூர், ஊத்தங்கரை, சிங்காரப்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளில் கட்சி கொடியேற்றி கேக் வெட்டி இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் நகர செயலாளர் போராளி கோடரி வளவன், பர்கூர் நகர செயலாளர் நரேஷ், முன்னிலை பொறுப்பாளர்கள் மாதையன் ராஜா, கோபி ஜெய்சீலன், ராஜேஷ், சிறுத்தை பெருமாள், சிறுத்தை வேலு, திருமாவேலு, இளையராஜா, பர்கூர் நகர சிறுத்தைகள் அசல், ராஜா, வினோத்குமார், முரளி, வளவன், சரண்ராஜ், ரவி, கரீம்பாய் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 62வது பிறந்த நாளையொட்டி மத்திய சென்னை கிழக்கு மாவட்டம் சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி சட்டமன்ற தொகுதி 63வது வட்டத்தில் மேற்கு வட்ட செயலாளர் GP road ராஜா தலைமையில் கட்சி கொடியேற்றி நலத்திட்ட உதவி மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் சாரநாத், மண்டல செயலாளர் ரூதர் கார்த்திக், இஸ்லாமிய ஜனநாயக பேரவையின் மாநில துணைச் செயலாளர் ரவணை சலீம், சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி சட்டமன்ற தொகுதி செயலாளர் சேப்பாக்கம் மா வெங்கடேசன், தொகுதி துணை செயலாளர் பாப்பா அன்சர் பாஷா மற்றும் இன்பத்தமிழன், முகமது பாஷா, பழனி, பன்னீர், கணேசன், ஆறுமுகம், யூதர், விக்கி, ரிகன், முத்துக்குமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 62வது பிறந்த நாளையொட்டி தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூர் வட்டத்துக்கு உட்பட்ட விஸ்வநாதபுரத்தில் நகர செயலாளர் சுரேஷ் தலைமையில் கேக் வெட்டி இனிப்புகள் வழங்கி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகம் மற்றும் பேனாக்களை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் மாவட்ட செயலாளர் தமிழருவி, தொண்டரணி மாநில துணைச் செயலாளர் KP செல்வம் ஆகியோர் கலந்து கொண்டு பிறந்தநாள் கேக் வெட்டி நலத்திட்டங்களை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் நகர துணை செயலாளர் தல செல்வராஜ், சக்தி வளவன், சிறுத்தை சிவா, ராதா சிவராமன், அரவிந்த், ராஜ் பிரகாஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan மீது சமூக வலைதளத்தில் அவதூறு பரப்பும் விதமாக செய்தி பதிவிட்ட நபரை கண்டறிந்து கைது செய்து உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி திருச்சி கரூர் மண்டல செயலாளர் தமிழாதன் தலைமையில் திருச்சி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் வருண்குமாரிடம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் புகார் மனு அளித்தனர். அப்போது மாவட்ட செயலாளர்கள் புல்லட் லாரன்ஸ், கனியமுதன், இளம் சிறுத்தைகள் பாசறையின் மாநில துணைச் செயலாளர் அரசு, நிர்வாகி யாசப் அராபத், ஏர்போர்ட் பெரியசாமி ஆகியோர் உடனிருந்தனர்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 62வது பிறந்த நாளையொட்டி சிவகங்கை வடக்கு மாவட்டம் சாக்கவயல் கிராமத்தில் சாக்கோட்டை ஒன்றிய செயலாளர் பெத்தானந்தல் பாண்டியன் தலைமையில் குவைத் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கௌரவ ஆலோசகர் தேனப்பன் ஒருங்கிணைப்பில் குவைத் இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறையின் மண்டல துணைச் செயலாளர் வேலுச்சாமி துணைவியார் வித்யா வேலுச்சாமி கொடியேற்றி வைத்து இனிப்பு மற்றும் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்நிகழ்வில் கோட்டையூர் பேரூராட்சி கவுன்சிலர் கோட்டை ராசா, ஆறுமுகம், அழகுராஜ், சேகர் மாரியப்பன், அப்துல் ரஹ்மான் மற்றும் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 62வது பிறந்த நாளையொட்டி காஞ்சிபுரம் தெற்கு மாவட்டம் வாலாஜாபாத் வடக்கு ஒன்றியத்துக்குட்பட்ட ஏனாத்தூர் கிராமத்தில் கிறிஸ்துவ சமூக நீதி பேரவை காஞ்சி தெற்கு மாவட்ட துணை அமைப்பாளர் ஏனாத்தூர் ஞானப்பிரகாசம் தலைமையில் தூய்மை பணியாளர்களுக்கு பயன்பாட்டு உபகரணங்கள் மற்றும் சேலைகள், உணவு, தேநீர், நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இதில் காஞ்சி தெற்கு மாவட்ட செயலாளர் தீவா எழிலரசு சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கட்சி கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் வாலாஜாபாத் வடக்கு ஒன்றிய செயலாளர் தா கோபி, ஒன்றிய துணைச் செயலாளர் கு தினேஷ், வேடல் சின்னா, சிலம்பரசன், நாகராஜ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 62வது பிறந்த நாள் திருவாரூர் மைய மாவட்டம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் திருவாரூர் மைய மாவட்ட செயலாளர் தங்க தமிழ்ச்செல்வன் தலைமையில் திருநெய்பேர் ஊராட்சி, கடுவங்குடி கிராமம், புலிவலம் ஊராட்சி பகுதிகளில் விடுதலை சிறுத்தைகளின் கட்சிக் கொடி ஏற்றி வைத்து இனிப்புகள் வழங்கியும் விவசாயம் செழிக்க மரக்கன்றுகள் வழங்கியும் வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக நாகை நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் NT Idimurasu, ONGC தொழிற்சங்க மாநில துணைச் செயலாளர் அந்தோணி, மாவட்ட தொண்டரணி துணை அமைப்பாளர் வீரகுமார், விவசாய அணி திருவாரூர் ஒன்றிய அமைப்பாளர் சுரேஷ் புரட்சி வளவன் மற்றும் திமுக புலிவலம் ஊராட்சி மன்ற தலைவர் காளிமுத்து கலந்து கொண்டனர். இதில் திருவாரூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் பூபாலன், புலிவலம் ஒன்றிய துணைச் செயலாளர் தலித் வீரையன், விவசாய பாதுகாப்பு இயக்கம் திருவாரூர் ஒன்றிய அமைப்பாளர் கருப்பையன், திருநெய்பேர் முகாம் பொறுப்பாளர்கள் சிலம்பரசன், ஜீவா, கடுங்குடி முகாம் பொறுப்பாளர் மோகன், விவசாய அணி ஒன்றிய அமைப்பாளர் செந்தமிழ் அரசன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 62வது பிறந்த நாள் திருவாரூர் மைய மாவட்டத்தில் அறிவர் அம்பேத்கர் தொழிலாளர் விடுதலை முன்னணி சார்பில் போக்குவரத்து பணிமனை முன்பு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. திருவாரூர் மைய மாவட்ட செயலாளர் தங்க தமிழ்ச்செல்வன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் அறிவர் அம்பேத்கர் தொழிலாளர் விடுதலை முன்னணி பேரவை பொதுச் செயலாளர் அண்ணாதுரை முன்னிலையில் கட்சி கொடியேற்றி வைத்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் அறிவர் அம்பேத்கர் தொழிலாளர் விடுதலை முன்னணி திருவாரூர் கிளை தலைவர் கே ஏங்கல்ஸ் மற்றும் நிர்வாகிகள் ராஜ்மோகன், வீரமணி, கார்த்திக், ஜெயக்கொடி, சரவணன், ரவிச்சந்திரன், குமார் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நாகை நாடாளுமன்ற உறுப்பினர் என்.டி. இடிமுரசு, மாநில துணைச் செயலாளர்கள் அந்தோணிராஜ், செல்லூர் அரவாணன், அமுதவளவன், மாவட்ட நிர்வாகிகள் சுடர்வளவன், வீரகுமார், குளிக்கரை குணா, பிரபாகரன், கொரடாச்சேரி ஒன்றிய செயலாளர் ஈவேரா, ஒன்றிய நிர்வாகிகள் புரட்சி வளவன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் கொள்கை வழியில் நம்மையெல்லாம் அழைத்துச் செல்லக்கூடிய முனைவர் எழுச்சி தமிழர் அவர்களின் 62வது பிறந்தநாள் நிகழ்ச்சி தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக தொழிலாளர் விடுதலை முன்னணி தொழிற்சங்கம் சார்பாக திருவாரூர் கிளையில் சங்க கொடியினை ஏற்றி வைத்து தொழிலாளர்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. இந்த கூட்டத்தில் எழுச்சி தமிழர் அவர்களால் அறிவிக்கப்பட்டுள்ள கள்ளக்குறிச்சியில் நடைபெற இருக்கின்ற மது ஒழிப்பு மாநாட்டிற்கு தொழிலாளர்கள் திரளாக கலந்து கொண்டு அந்த மாநாடு வெற்றியடைவதற்கு நாம் ஒத்துழைக்க வேண்டும் என்று இந்த கூட்டத்தில் அனைவராலும் ஒருமித்து முடிவெடுக்கப்பட்டுள்ளது.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 62வது பிறந்த நாளையொட்டி கள்ளக்குறிச்சி நகர சார்பில் 500க்கும் மேற்பட்ட நபர்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியை கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் கூத்தக்குடி ரா மதியழகன் தலைமையில் நடைபெற்றது. பின்னர் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கடலூர் கள்ளக்குறிச்சி மண்டல துணைச் செயலாளர் பொன்னிவளவன், மாவட்ட மகளிரணி செயலாளர் எல்.சி. ராணி, மாவட்ட மகளிரணி துணை அமைப்பாளர் தங்கம், கள்ளக்குறிச்சி மாவட்ட செயற்குழு உறுப்பினர் தமிழழகன், கள்ளக்குறிச்சி நகர செயலாளர்கள் பச்சா பிள்ளை இடிமுரசு, நகர பொருளாளர் சிறுத்தை நாயகம், நகர துணைச் செயலாளர் விக்ரமன், தொழிலாளர் விடுதலை முன்னணி மாவட்ட அமைப்பாளர் வேலுமணி, நகர துணைச் செயலாளர் ஞான மாணிக்கம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 62வது பிறந்த நாள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கடலூர் முதுநகரில் கடலூர் நகர பொருளாளர் பிரபாகரன், நகர துணைச் செயலாளர் ஹிட்லர் கிருஷ்ணா, மாவட்ட துணை அமைப்பாளர் thiruma கபிலன் ஆகியோர் தலைமையில் புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடப்பட்டது.
இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக கடலூர் மாநகராட்சி துணை மேயர் ப. தாமரை செல்வன், கடலூர் மாநகர் மாவட்ட செயலாளர் செந்தில் ஆகியோர் பங்கேற்று புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் மாநில துணைச் செயலாளர் சொக்கு, கடலூர் நகர செயலாளர் செங்கதிர், நகர துணைச் செயலாளர் வெற்றி, மயில்வாசன், சலீம் வளவன், ராஜ்குமார், சரிதா, அருண், வளவன் விஜி, வளவன் மதுவளவன், சபரி, விக்கி, அன்பரசன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
நாங்கள் ஆடுகள் அல்ல, நாங்கள் ஆடுகள் அல்ல, சீறி பாயும் சிறுத்தைகள் நாங்கள், வாயர் கூட்டமும் அல்ல, நாங்கள் ஆடுகள் அல்ல, வாயர் கூட்டமும் அல்ல.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 62வது பிறந்த நாளையொட்டி கடலூர் மாநகர் மாவட்டம் சிப்பாய் தெருவில் பொதுமக்களுக்கு அன்னதானம் மற்றும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகம் வழங்கும் நிகழ்ச்சி மாவட்ட செயலாளர் செந்தில் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கடலூர் மாநகராட்சி துணை மேயர் ப. தாமரைச்செல்வன் பங்கேற்று பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். மாமன்ற உறுப்பினர் பிரேம் அவர்கள் மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் நகர துணை செயலாளர் ஹிட்லர் கிருஷ்ணா, முகாம் செயலாளர் ராஜி துரைவேலு, ராகுல், அஜித், பிரேம், அன்புரோஸ், கடலூர் நகர செயலாளர் செங்கதிர் மணிமாறன், சுந்தரம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 62வது பிறந்த நாள் கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்டம் சின்னசேலம் ஒன்றியம் செம்பாக்குறிச்சி முகாம் சார்பாக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் கட்சியின் கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் கூத்தக்குடி மதியழகன் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு கட்சி கொடி ஏற்றி வைத்து கட்சியின் பெயர் பலகை திறந்து வைத்து கேக் வெட்டி பொதுமக்களுக்கு வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் செம்பாக்குறிச்சி ஊராட்சி மன்ற தலைவர் சசிகலா கொளஞ்சி, மாவட்ட மகளிரணி செயலாளர் LC ராணி, மாவட்ட மகளிரணி துணை அமைப்பாளர் தங்கம், மாநில மருத்துவ அணி நிர்வாகி மஞ்சுநாதன், இளம் சிறுத்தை எழுச்சி பாசறை துணை அமைப்பாளர் மாமந்தூர் பாலு, செம்பாக்குறிச்சி முகாம் செயலாளர் மரியதாஸ், ஓகையூர் தலித் ஏழுமலை, மாவட்ட தொண்டரணி நிர்வாகி தில்லை சேகர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 62வது பிறந்த நாள் கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்டம் கொங்கராயபாளையம் முகாம் சார்பில் அதன் முகாம் செயலாளர் அன்பரசன் தலைமையில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தை கட்சியின் கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் கூத்தக்குடி மதியழகன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கொடியேற்றி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகள், அன்னதானம் வழங்கி பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகம், பேனாக்களை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மாநில மருத்துவ அணி நிர்வாகி மஞ்சுநாதன், ஓகையூர் தலித் ஏழுமலை, மாவட்ட தொண்டரணி நிர்வாகி தில்லை சேகர் மற்றும் கொங்கராயபாளையம் முகாம் நிர்வாகிகள் மோசஸ், அரச கணேசன், செல்லமுத்து, சங்கர், காத்திலிங்கம், பரமசிவம், மல்லன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 62வது பிறந்த நாள் திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அரசு மருத்துவமனை மற்றும் காது கேளாதோர் பள்ளியில் நலத்திட்டங்கள் வழங்கும் விழா ஆம்பூர் தொகுதி செயலாளர் வெங்கடேசன் தலைமையில் நடைபெற்றது. மாவட்ட அமைப்பாளர் யுவராஜ், மாவட்ட வழக்கறிஞர் அணி துணை அமைப்பாளர் ஜோதிராமன், ஒன்றிய துணை செயலாளர் முருகன், ஒன்றிய பொருளாளர் வெங்கடேசன், விமல், சுரா, வேலாயுதம், வெங்கடேசன், தினேஷ்குமார், அசோக் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மண்டல செயலாளர் சுபாஷ் சந்திரபோஸ், மண்டல துணை செயலாளர் கோவேந்தன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு பேருந்து நிலையத்தில் உள்ள புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பின்னர் அரசு மருத்துவமனையில் 200 நோயாளிகளுக்கு பழங்கள், ரொட்டிகள் வழங்கினர். இதனைத் தொடர்ந்து அழகாபுரியில் உள்ள முதியோர் இல்லம் மற்றும் காது கேளாதோர் பள்ளியில் மாணவர்களுக்கு பிரியாணி வழங்கி சிறப்பித்தனர். நிகழ்ச்சியில் வாணியம்பாடி நகர செயலாளர் வெங்கடேசன், பேரூராட்சி செயலாளர் வீரமணி, வாணியம்பாடி ராஜா உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.